அண்மைச் செய்தி. மதுரை காந்திநகர் பகுதியில் மயானம் அருகே தலையில் பலத்த காயத்துடன் நிர்வாணமாக சடலமானது மீட்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் ஜெகநாத் வழங்கிட கேட்கலாம். ஜெகநாத் வணக்கம். மீட்கப்பட்டுள்ள சடலம் யாருடையது என்ற விவரமானது தெரிந்ததா? என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? முதற்கட்ட தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். மதுரை மாவட்டம் முத்தக்கடை காவல் நிலையம் எல்லைக்கு உட்பட்டது இந்த காந்தி நகர் பகுதி. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மயானத்தில் நாற்பது வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் நிர்வாணமாக தலையில் பலத்த காயங்களுடன் ரத்தம் கீழே ஓடிய நிலையில் கிடப்பதாக காவல் நிலையத்திற்கு ஒரு தகவல் ஒன்று அளிக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த ஒத்தக்கடை காவல்துறை வந்து அங்கு தடயவியல் நிபுணர்களுடன் சோதனை நடத்திய பிறகு அந்த உடலை பார்த்தீங்கன்னா மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு உடல்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக காவல்துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்த இளைஞரின் தலையில் பலத்த காயங்கள் இருப்பதோடு அவர் அருகே அதிக அளவிற்கான ரத்தமும் கிடந்துள்ளதால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என தெரிய வந்துள்ளதாகவும், மேலும் அருகில் மது பாட்டில்கள் கிடப்பதால் மது அருந்திய போது ஏற்பட்ட தகராறில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்பது குறித்து விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் உடலை கைப்பற்றி ஆஹ் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை வந்து காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை தொடங்கியிருக்கிறது ஒத்தக்கடை காவல்துறையினர். தற்போது மூன்று நபர்களை சந்தேகத்தின் அடிப்படையில் தற்போது அவர்கள் ஆஹ் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மதுரையில் மயானத்தில் அருகே இளைஞரின் சடலம் நிர்வாணமாக மீட்கப்பட்ட சம்பவமானது தற்போது ஒரு பரபரப்பாக ஏற்படுத்திய நிலையில் தற்போது உடலானது மீட்கப்பட்டு உயிரிழந்த நபர் யார் என்பது குறித்து விசாரணையானது காவல்துறை நடத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஜெகநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.